நள்ளிரவில் நடந்த மிட் எவிக்ஷன். இந்த எவிக்ஷன்ல ஒரு முக்கியமான நபர் வெளியேற்றப்பட்டிருக்காரு. அந்த சோகத்துல அந்த நபர் எடுத்த ஒரு சில தவறான முடிவு மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் நைன்ல நம்ம விஜே பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் எப்போ எலிமினேட் செய்யப்பட்டாங்களோ அப்பவே பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஒரு பரபரப்பு இல்லாம போயிடுச்சு. ஏன்னா சாண்ட்ரா திட்டம் போட்டு நடிச்சு ரெண்டு பேரையும் வெளியே அமிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து அநியாயம், இது சரியே இல்லை. பிக் பாஸ் டீம் எதுக்கு இதுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க, எப்படி இப்படி பண்ண முடிஞ்சது அவங்களால? ஸோ விஜே பார்வதி கண்டிப்பா உள்ள இருந்திருக்கணும், அவங்க தான் ஃபைனல் வரைக்கும் போயிருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு பிக் பாஸ் டீம் எல்லாருமே நம்ம பிக் பாஸை குறை பேசுற அளவுக்கு உள்ளாயிட்டாங்க. இப்படி இருக்க இந்த நேரத்துல மீதி இருக்க போறது இந்த ஒரு ஆறு பேர் தான். இந்த ஆறு பேர்ல யாருப்பா ஜெயிக்க போறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நம்ம விஜே பார்வதியும் வெளியே போனதுக்கு அப்புறம் சாண்ட்ரா பண்ண சில அநியாயங்களை பத்தி தட்டி கேட்கிற மாதிரி அவங்க சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. நிறைய பேரு விஜே பார்வதி மேல கோமா இருந்தாலும் விஜே பார்வதி வெளியே வந்து சொன்ன விஷயங்களை கேட்கும்போது, அட சரிதானே, விஜே பார்வதி சொல்றது கரி சரிதான், சாண்ட்ரா தான் நடிச்சிருக்காங்க, சாண்ட்ரா இந்த அளவுக்கு ஒரு நடிப்பு அரக்கியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையேன்னு சாண்ட்ராவுடைய உண்மையான முகம் என்னங்கிறது இப்பதான் மக்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, போற போக்க பார்த்தா சாண்ட்ரா ஜெயிச்சிருவாங்களோ, ஏன்னா சுபிக்ஷா இருந்தாங்க, அவங்களும் வெளியேற்றப்பட்டாங்க. இப்போ லேடிஸ்ல அரோரா மட்டும் தான் உள்ள இருக்காங்க. ஆல்ரெடி சாண்ட்ரா அரோரா இந்த ரெண்டு பேர்ல அரோராவை வெளியே அமிச்சிட்டா சாண்ட்ரா அதிகபட்சம் ஃபைனல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சாண்ட்ரா ஃபைனலுக்கு போகக்கூடாது. சாண்ட்ரா நல்லாவே நடிக்கிறாங்க, பயங்கரமா இருக்கு அவங்களுடைய இந்த கிரிமினல் தனம், இவங்களை எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்னு ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. ஆனா உள்ள இருக்க சாண்ட்ரா ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. நாம ஃபைனலுக்கு போகணும், நாம ஃபைனலுக்கு போனா கண்டிப்பா அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த வாரத்துல ஒரு ரெண்டு பேர் வெளியேறியே ஆகணும். அது நார்மலா எவிக்ஷன்ல வெளியேறுவாங்க. கண்டிப்பா மக்கள் அனுதாபத்தின் மூலமா நமக்கு ஓட்டு போட்டு நம்மள இங்க இருக்க வச்சிருவாங்க. ஆனா மத்த ரெண்டு பேர் வெளியே போயிடுவாங்க. மீதி இருக்க நாலு பேர்ல இன்னும் ஒருத்தர் இப்பயே, அதாவது ரெட் கார்டு கொடுத்து வெளியேறின மாதிரி இவங்களும் ஏதாவது பிரச்சனையில மாட்டி ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றிட்டோம்னா நாம ஈஸியா ஃபைனலுக்கு போயிடலாம் அப்படின்னு சாண்ட்ரா முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் காரணமா இப்போ கமருதீனும் பார்வதியும் வெளியே போனதுக்கு அப்புறம் நம்ம கானா வினோத் மட்டும்தான் கொஞ்சம் கொந்தளிச்சு கொந்தளிச்சு பேசிட்டு இருக்காரு. காரணம் என்ன, நம்ம கமருதீன் வெளியே போனது அவருக்கு சுத்தமா பிடிக்கல. கமருதீன்லாம் கண்டிப்பா ஃபைனலுக்கு போக வேண்டிய ஆளு. ஆனா அவன் வெளியே போனதுக்கு காரணம் பார்வதி. பார்வதிக்கும் சாண்ட்ராவுக்கும் உள்ள பிரச்சனையில கமருதீனை சிக்க வச்சு வெளியே அனுப்பிட்டாங்க. சாண்ட்ரா இந்த அளவுக்கு நடிச்சிருக்க தேவையே இல்லை, என்னமோ பேனிக் அட்டாக்கு அப்படி இப்படின்னு நடிச்சு தேவையில்லாம பிரச்சனையை பெருசாக்கி ரெட் கார்டு கொடுக்க வச்சுட்டா அப்படின்னு கானா வினோத்துக்கு சாண்ட்ரா மேல சின்ன கடுப்பு இருந்துச்சு. அந்த கடுப்பை அங்கங்க லைட்டா காட்டிட்டு இருந்தாரு. அதே மாதிரி நேத்தி நைட்டு, அதாவது இன்னைக்கு நைட் இருக்கு இல்லையா, ஸோ இன்னைக்கு நைட்டு சம்மந்தமே இல்லாம கானா வினோத் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் எப்போதும் போல வெளியே கார்டனில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ சாண்ட்ரா கானா வினோத்தை சில விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. அதுல கானா வினோத்துக்கு கோவம் வந்திருக்கு. கமருதீனை பத்தி தவறா பேசும்போது கானா வினோத் கோவப்பட்டு சாண்ட்ராவை அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. அதை பார்த்த பிக் பாஸ் டீம் உடனே கேமரா முன்னாடி போய் சாண்ட்ரா நின்னுக்கிட்டு, இந்த மாதிரி கானா வினோத் என்ன அடிக்க வராங்க, ஸோ இங்க இருக்கிற ஆம்பளைங்க மேல எனக்கு பயமா இருக்கு, எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க, அப்ப இந்த வீட்டுல பெண்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, அவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் போட்டிருக்காங்க. எனக்கு திரும்பவும் பேனிக் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு நடிச்சிருக்காங்க. இதன் காரணமா திருதுப்புன்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மருத்துவர்கள் உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்து சாண்ட்ராவுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அதே சேம் டைம் கானா வினோத்துக்கு திடீர்னு விஜய் சேதுபதி வந்து நாங்க உங்களை வெளியே தரோம், நீங்க வெளியே கிளம்பலாம் அப்படின்னு கானா வினோத்தை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணிருக்காங்க. அதுல கானா வினோத் டோட்டலா மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அப்போ என்னால அவங்க உயிருக்கு ஆபத்தா, என்னால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, இது என்ன அசிங்கம், இந்த அசிங்கத்தோட நான் வெளியே போனா கண்டிப்பா என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் என்ன செருப்பு கொண்டு அடிப்பாங்க, நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு கானா வினோத் பிக் பாஸ் வீட்லயே ஒரு சில தவறான முடிவுகள் எடுத்திருக்காரு. இதன் காரணமா பிக் பாஸ் வீட்டுல இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டிருக்கு. பிக் பாஸ் வீடே கண்ணீர்ல மூழ்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.